வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழ்க பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று எண்பத்தி மூணாவது பகுதியாக அவர் வார்த்தை விளையாட்டாக தமிழ், ஆங்கிலம், வடமொழி மூன்றிலும் உள்ள வார்த்தைகளை ஒப்புமை செய்து சொல்லியிருக்கின்ற அழகை ரசிப்பதற்காகவே இந்த பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். சிஷ்யன் என்றும் வித்யார்த்தி என்றும் சம்ஸ்கிருதத்தில் சொல்வதை நாம் மாணவன், மாணாக்கன் என்கிறோம். செய்யுளில் இதுவே மானி என்று வரும். வாமன அவதாரத்தை பற்றி திவ்ய பிரபந்தத்தில், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் மானி மானி என்று வரும். மானவ என்று இரட்டை சுழி நா போட்டு சொன்னால் மனுஷன் என்று அர்த்தம். மனுவிலிருந்து ஜீவகுலம் தோன்றியது, அதனாலேயே மனுஜன், மனுஷன், மானவன். தமிழில் மனிதன், மானுடன் முதலான பெயர்கள். மேன் என்று ஆங்கிலத்தில் அவர்கள் குறிப்பதும் மனு சம்பந்தமானது. மனஸ் என்ற சிந்தனா சக்தி படைத்தவன் மனு. மேன் என்றால் திங்கிங் அனிமல் என்று இதே அபிப்பிராயத்தை தான் ஆங்கிலத்தில் ஆங்கிலேயர்களும் சொல்கிறார்கள். மாணவன் என்றால் மனிதன், அதாவது ரெண்டு சுழி நா போட்டு மாணவன் என்றால் மனிதன். மாணவ என்று மூணு சுழி போட்டு சொன்னால் சிறுவன் என்ற அர்த்தம். சின்ன வயசிலேயே கல்வி கற்க தொடங்குவதால் வித்யார்த்தியை, அதாவது கல்வி கற்பவனை மாணவன், மாணாக்கன் என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது என்று காஞ்சிமாமுனிவர் மூன்று மொழிகளுக்கும் இடையே உள்ள ஒப்புமையை, ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு அவை சென்றிருக்கக்கூடும் என்கின்ற ஒரு கருத்தை அழகாக நமக்கு விளக்குகிறார். இது போன்ற மொழி ஒப்புமையை அவரிடம் நாம் கண்டு ரசிக்கலாம். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.